Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ் வந்து pasalaikeerai எடுத்து ஒரு சப்ஜி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கறி பார்க்க போகிறோம், ஒரு மசாலா கறி, palak கறின்னு கூட நீங்கள் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கறியை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: உரிச்ச வேர்கடலை லெஃப்ட்ல இருக்கு பாருங்க, அதுக்கப்புறமா கடலை மாவு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனு, அதுக்கப்புறமா வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டு, தக்காளி, வெங்காயம். இதுதான் மெயின் இன்கிரீடியன்ட். pasalaikeerai பாலக்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. மறுபடியும் ஒரு குவிக்கா வாக் த்ரூ பார்த்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பாலக்கு, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு. இது என்னதுன்னா சின்ன சின்னதா பூண்டு வெட்டி வச்சிருக்கேன். ஒன்று அரைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து சாட்டே பண்றதுக்கு. அதுக்கப்புறமா வெள்ளை எள்ளு, கடலை மாவு, அதுக்கப்புறமா கடைசியா வந்து நீங்க பாக்குறது வந்து அந்த வெள்ளை வேர்க்கடலை, உரிச்ச வேர்க்கடலை. வாங்க இப்போ அடுத்தது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னொன்னா பார்க்கலாம் எப்படி பண்றது அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு டொமேட்டோ பேஸ்ட் தான் அடிச்சு வச்சுக்க போறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையான டிவைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து மிக்சி தான் தேவை. மிக்சிக்கு முன்னாடி கிரைண்டிங் ஜார் நீங்க பாக்குறது, அதுல வந்து நம்ம வந்து டொமேட்டோ ஆட் பண்றோம், வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறமா வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டு. ஸோ இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறமா தக்காளி, அதுக்கப்புறமா வேர்க்கடலை, வெள்ளை எள்ளு, இதெல்லாம் அரைச்ச பிறகு நீங்க பாக்குறது தான் இந்த ஆரஞ்சு கலர்ட் பேஸ்ட்டு. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க இதனுடைய கலர். இந்த பேஸ்ட் அப்படியே ஓரம் கட்டுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கடாயில வந்து மீடியம் ஃப்ளேம்ல வந்து குக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது நீங்க ஃபர்ஸ்ட் ஆட் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த pasalaikeeraiயை தான் ஆட் பண்ண போறீங்க. இந்த pasalaikeeraiயை ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணுங்க, நல்லா வதக்குங்க. நீங்க வதக்க வதக்க அது நீங்க நம்ம வீட்டுல கீரை சமைக்கிறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஆயிடும். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் இல்ல 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்துங்க. அந்த எண்ணெயில நல்லா அந்த கீரையை வதக்குங்க. அஃப்கோர்ஸ் அந்த கீரை வந்து நீங்க நல்லா வாஷ் பண்ணிருக்கணும். பாருங்க, கொஞ்ச நேரம் வதக்க வதக்க அது வந்து அப்படியே சுருங்கிரும். பாருங்க, அதை சுருங்குறது நீங்க உங்க கண் முன்னாடி இந்த வீடியோல பார்க்கலாம். பாருங்க, முதல்ல ஆரம்பத்துல எவ்வளவு கீரை இலை இருந்தது, இப்ப எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதக்கின பிறகு நீங்க அதை செப்பரேட்டா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயில நம்ம வந்து மற்ற விஷயங்கள்லாம் குக் பண்ண ஆரம்பிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து தேவையான அளவு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் போடுதும். அடுத்தது வந்து இந்த பூண்டு சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அந்த பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு இந்த சீரகம் நல்லா சாட்டே பண்ணுங்க, செம்மையா ஒரு வாசனை வரும். இப்போ அடுத்தது அதை சாட்டே பண்ண பிறகு நீங்க அடுத்தது எடுத்து வச்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா வெங்காயம் தான் நீங்க எடுத்து வச்சுக்கணும். வெங்காயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயமை வந்து இதுல ஆட் பண்ணுங்க. வெங்காயத்தை ஆட் பண்ண பிறகு அந்த சாட்டே ப்ராசஸ் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் நீங்க. இப்போ அடுத்தது பாருங்க, வெங்காயம் தான் ஆட் பண்றேன். பாருங்க, வெங்காயம் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ அந்த சாட்டே ப்ராசஸை கண்டினியூ பண்ணுங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்க ஆட் பண்ணுங்க. இந்த டிஷ்ல இன்னொரு முக்கியமான இன்கிரீடியன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து கடலை மாவு. கடலை மாவு வந்து இந்த கறிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அந்த கடலை மாவையும் நம்ம இதோட சேர்த்து நம்ம சாட்டே பண்ண போறோம். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நீங்க அந்த கடலை மாவை ஆட் பண்ணலாம். அதுக்கு இதில் ஆக்சுவலாக பூண்டு 2 வாட்டி வரும். ஃபர்ஸ்ட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வதக்கிக்கிறோம். இன்னொன்று வந்து அதில் வந்து நம்ம அந்த ஆரஞ்சு பேஸ்ட் அடித்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் நம்ம வந்து அந்த பூண்டை ஆட் பண்ணுறோம். இப்போ நான் ஆட் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா கடலை மாவு. ஸோ கடலை மாவு ஆட் பண்ண பிறகு அப்படியே மிக்ஸ் பண்ணுங்க, அப்படியே சாட்டே பண்ணுங்க. அந்த ப்ராசஸ் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அது கண்டினியூ பண்ணிட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஆரஞ்சு பேஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த டொமேட்டோ பேஸ்ட், டொமேட்டோ, எள்ளு, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் அடிச்சு வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் இதோட ஆட் பண்ணுங்க. ஸோ இந்த பேஸ்ட் தான் நமக்கு வந்து இந்த பாலக்கறிக்கு உண்டான கிரேவியை கொடுக்க போகுது. இப்போ இதுல வந்து நீங்க நல்லா மிக்ஸ் பண்ணுங்க இதை. இதுல வந்து தேவையான மற்ற பொடிகள்லாம் நம்ம ஆட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆரஞ்சு கலர்ட் பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த வெங்காயம், கடலை மாவு இதெல்லாம் போட்டு நம்ம சாட்டே பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதுல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, செம்மையா இருக்கும் இந்த கலரு, ஆரஞ்சு ரெட் கலர் வந்திருக்கு பாருங்க. இப்போ அடுத்தது ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ண வேண்டியது மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், அதுக்கப்புறமா வந்து தனியா பவுடர் ஆட் பண்ணுங்க. அப்படி வந்து தனியா பவுடர் ஆட் பண்றதுக்கு மேல வந்து நீங்க உங்க வீட்டுல சீரக பொடி இருந்தா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆட் பண்ணது வந்து தனியா பவுடர், அதுக்கப்புறமா சீரக பொடி நம்ம வீட்டுல இல்ல. சீரக பொடி அன்னைக்கு இருந்ததுன்னா நீங்க வீட்டுல வந்து சீரக பொடியும் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாருங்க, 4 விதமான பொடிகளை ஆட் பண்ணியாச்சு. பொடிகள் ஆட் பண்ண பிறகு நல்லா வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுங்க. இந்த வாட்டர்ல வந்து இந்த பேஸ்ட் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாயிலில் வந்துடும், அது கொதிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பபுள் பபுளாக வர ஆரம்பிச்சிடும். தேவையான அளவு தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. பாருங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வரும். நல்லா இலக்கி கொடுங்க, அதாவது நல்லா ஸ்டிர் பண்ணி கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் ஆட் பண்ணது வந்து உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பாயில் வர ஆரம்பிச்சிருப்பாருங்க. It starts boiling in some time. So அதன் பிறகு நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த palak, அதாவது pasalaikeerai நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சாட்டே பண்ணி வச்சிருந்தோம், வதக்கி வச்சிருந்தோமே, அதை வந்து இதில் ஆட் பண்ணுங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா குக் ஆகணும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஸ்டிர் பண்ணுங்க. ஸ்டிர் பண்ண வச்ச பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் அதை மூடி வச்சிருங்க. மூடி வச்ச பிறகு ஒரு 5 to 10 minutes அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா கீரை வந்து நல்லா குக் ஆகணும். நம்ம வதக்கினா மட்டும் போதாது, ஆரம்பத்துல நல்லா வதக்கினோம் அந்த கீரையை. தேவையான எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கீரையை நல்லா வதக்கணும். பட் இப்போ வந்து கீரை வந்து நல்லா குக் ஆகணும். இப்போ குக் ஆகிறதுக்கு நல்லா இது பாயில் ஆகணும். பாயில் ஆகிறதுக்கு நீங்கள் மேலே வந்து ஒரு மூடியை போட்டு இதை மூடணும். ஸோ ஒரு 5 to 10 minutes wait பண்ணுங்க. ஒரு 5 to 10 minutes கழிச்சு வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மூடியை நம்ம ஓப்பன் பண்ணுவோம், இந்த லிட்டை நம்ம ஓப்பன் பண்ணுவோம்.
பாருங்க, கிட்டத்தட்ட நம்மளுடைய கீரை வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த மூடி ஓப்பன் பண்ணி பாருங்க, இன்னும் நல்லா பாயில் ஆயிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது நம்ம வந்து கடைசி பார்ட் ஆஃப் the ப்ராசஸுக்கு வந்துட்டோம். நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது வந்து ஆல்மோஸ்ட் மோரார்லெஸ் குக் ஆயிடுச்சுங்க. ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ தாளிச்சு கொட்ட போறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் யூஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நெய். அதாவது நம்ம தால் தட்காலெல்லாம் அந்த கடைசியா தட்கா ப்ராசஸ் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அது. அதுல வந்து சீரகம் ஆட் பண்ணுங்க. சீரகம் ஆட் பண்ண பிறகு நீங்க வந்து ஆட் பண்ண வேண்டிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளை எள்ளு ஆட் பண்ணுங்க. சீரகம், வெள்ளை எள்ளு எண்ணெயில தாளிச்சு கொட்ட போறதுல நம்ம தாளிச்சு கொட்ட போறது வந்து நெய்ல. ஸோ நெய், அதுக்கப்புறமா சீரகம், அதுக்கப்புறமா வந்து வெள்ளை எள்ளு. இப்போ நான் ஆட் பண்ணது வந்து chilli powder. Chilli powder add பண்ண பிறகு அந்த சில்லி பவுடரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதாவது வந்து அந்த சீரகத்துலேயும் சரி அந்த எள்ளுலையும் சரி நல்லா இந்த சில்லி மிக்ஸ் ஆகணும் அந்த எண்ணெயோட. பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம அடுத்தது ஆட் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா கசூரி மேத்தி தான் ஆட் பண்ண போறோம். பொதுவாக நார்த் இந்தியன் டிஷ்லாம் கசூரி மேத்தி நிறைய சேர்ப்போம். அது வந்து உடம்புக்கும் கொஞ்சம் நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனால் அளவோட சாப்பிடணும்னு சொல்றாங்க. ஸோ கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, கசூரி மேத்தி ஆட் பண்ணலன்னா பரவாயில்ல. இதுக்கப்புறமா கடைசியாக வந்து கரம் மசாலா ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன், கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன் கரம் மசாலா. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த மசாலா வந்து அந்த எள்ளோடையும் சீரகத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அவ்வளோதான், நம்ம வந்து தாளிச்சியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த தாளிச்சதை இதில் வந்து கொட்ட போகிறோம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்ம டிஷ் முடிஞ்சு போச்சு. பாருங்க, இப்போ நம்ம தாளிச்சதை இந்த பாலக்கறியில அப்படியே நம்ம வந்து கொட்ட போகிறோம். இப்போ வந்து அந்த ஃப்ளேம் வந்து ஆன்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கீரையெல்லாம் குக் பண்ணியாச்சு, கம்ப்ளீட்டா நம்ம கறி ரெடி. இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ், தட்கா மாதிரி தான். இது ஒரு தால் தட்கால தட்கா ப்ராசஸ் எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அது இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. பாருங்க, நம்மளுடைய palak curry, palaksabji சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி எதோட வேணா நீங்க தொட்டு சாப்பிடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது பாலக்கீரை. யூஸ்வலா பாலக் வச்சு பாலக் பன்னீர் தான் சாப்பிடுவாங்க. இது பாலக் கறி வித்தியாசமா இருக்கும், செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.